பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது.
இன்னது தேகம் தேகி இவன் என உணர்வான் யாவான் அன்னவன் தன்னை தான் என்று அறிந்தவன் ஆகும் என்றார். சொன்னபின் தேகியார் இத்தூலம் அல்லாமல் என்றான். பின்னது கேட்ட ஐயர் பிழையும் நகையும் கொண்டாரே. இன்னது தேகம் தேகி இவன் என உணர்வான் யாவான் அன்னவன் தன்னை தான் என்று அறிந்தவன் ஆகும் என்றார். சொன்னபின் தேகியார் இத்தூலம் அல்லாமல் என்றான். பின்னது கேட்ட ஐயர் பிழையும் நகையும் கொண்டாரே. இன்னது தேகம் தேகி இவன் என உணர்வான் யாவன் அன்னவன் தன்னை தான் என்று அறிந்தவன் ஆகும் என்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குருநாதர் இங்க சொல்றார் சீடன்ட்ட, யார் ஒருவன் இது உடம்பு தேகம் சரீரம் என்று ஸ்தூல சரீரம் என்று தனியாகவும், இதை அனுபவிப்பவன் தேகி என்றால் இதன் உள்ளே இருப்பவன். தேகம் என்பது வேறு, தேகி என்பது வேறு. நான் அணிந்திருக்கக்கூடிய சட்டை, இந்த சட்டையானது நான் உள்ளே இருந்து நான் அனுபவிக்கிறேன், எனக்கு மேலே இருப்பது.
இந்த உடலானது எனக்கு கொடுக்கப்பட்டது, இந்த உடல் நான் அல்ல, இந்த உடலுக்குள் இருப்பவன் நான், இந்த உடலை அனுபவிப்பவன் நான். புரியுதா இல்லைங்களா? அப்ப அதான் இங்க சொல்றாரு, எவன் வந்து தேகம் வேறு தேகி என்று ரெண்டு பிரித்து தெரிந்து கொள்கிறானோ, இது தேகம், இதனை அறிபவனாகிய இவன் தேகி, தேகத்தை உடையவன் என்று இவ்வாறு பிரித்து அறிந்து விவேகியாக தன்னை தான் அறிந்தவன் என்று குரு உரைத்து அருளினார். அதான் சொல்றாரு, எவன் வந்து இந்த மாதிரி பிரிச்சு புரிஞ்சுக்கிறானோ விவேகத்தோட, நான் வேறு உடம்பு வேறு, நான் வேறு மனசு வேறு, பின்னாடி அதெல்லாம் சொல்லுவார். இந்த இடத்துல உடம்புங்கிறத வச்சுதான் சொல்றார். எவன் அவன் பிரிஞ்சுக்கிறானோ அதுதான் முக்கியம். தன்னைத்தான் அறிந்தவன் யார் என்று குரு உரைத்து அருளினார். இதை கேட்டவுடனே சீடன் என்ன சொல்றான்? சொன்னபின் தேகியார் இத்தூலம் அல்லாமல் என்றான். என்னங்க சொல்றீங்க, எல்லாரும் உடம்பு தான், இந்த உடம்பு தான் நம்ம, இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? நம்ம தான் தேகம் வேற தேகின்னு அப்படி ஒண்ணு இருக்குதா? அப்படி வேற யாரா உள்ள இந்த உடம்புல இருக்கிறது நான் தான், நான் தான் இந்த உடம்பு. ஜென்ரலா நம்ம அப்படித்தானே நினைக்கிறது உண்டு. இதுல ஒண்ணும் வித்தியாசம்லாம் நம்ம பாக்குறது இல்லையே. நீங்க என்ன புதுசா தேகம் வேற தேகி வேறன்னு சொல்றீங்களே, எனக்கு புரியலையே. எல்லாரும் தேகம் தான் நம்ம நினைப்போமே அப்படிங்கிறத சொல்றாரு. இவ்வாறு சொன்ன பின் தூள தேகமே தான் என்று வேறு தேகி ஆவான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உடம்பு தான் நான். நீங்க சொல்ற மாதிரி தேகிலாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி யாரா இருந்தா எனக்கு சொல்லுங்க, எனக்கு புரியல. எனக்கு நான் ஒரு அடிமுட்டாள், எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உடம்பு தான் நானும் இவ்வளவு காலம் நான் நம்பி என்ன பண்ணிட்டு இருக்கேன், வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீங்க இப்ப புதுசா தேகம் வேற தேகி வேற சொல்றீங்க, ஏதோ என்னை வந்து சொல்றீங்க, எனக்கு புரியல, எனக்கு திருப்பி சொல்லுங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சீட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பின்னது கேட்ட ஐயர் பிழையும் நகையும் கொண்டார். அருமையா சொல்றார். அவங்க சீடனோட பதிலை கேட்டுட்டு அந்த குருநாதர் வந்து அவனை நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு தெரியாம அவர் ஒரு உணர்வுல இருந்தாருங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐயர் பிழையும் நகையும் கொண்டார். பிழைன்னா என்னது, வருத்தப்படுறாரு. ஐயோ இப்படி அறியாமையில் இருக்கானே, ஐயோ இப்படி புத்தி இல்லாம இருக்கானே, ஒன்னும் தெரியாம இருக்கானே. அவனை நினைத்து, தன்னை நினைச்சு அவர் வருந்தல, அவனை நினைத்து ஐயோ இப்படி அறியாமையில இருக்கானே, கஷ்டப்படுறானே, இவனுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவன் கேட்கிற கேள்வியை நினைச்சு சிரிப்பாவும் வருது அவருக்கு. அதுதான் இங்க மீன் பண்றாரு, இப்படி இருக்கானே ஒரு ஒண்ணும் தெரியாம நான் அதை நினைச்சு சிரிக்கவும் செய்யறாரு. அதனாலதான் சொல்றாரு, பின்னது கேட்ட ஐயர் பிழையும் நகையும் கொண்டார். எவ்வளவு ஒரு அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க ஆச்சாரியார் தாண்டவராய சுவாமிகள். நம்ம வந்து எவ்வளவு புத்தி இல்லாம இருந்தாலும் இதை படிச்சா நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இதை விட கீழே யாரும் இறங்கி சொல்லவே முடியாது நமக்கு. அவரு தான் சீடனாவும் இருந்து கேட்கிறாரு, அவரு தான் குருவா இருந்தாலும் பதில் சொல்றாரு, அவரு தான் இதுக்கு ரெண்டுக்கும் மத்தியஸ்தா இருந்து நடுவுல கருத்துக்களையும் சொல்லி சொல்லி வர்றாரு. மூணுமே ஒருத்தர் தான், இது எழுதினவர் ஒருத்தர் தான்.
அந்த பாவனைக்கு போயிட்டா அந்த பாவனையில இருந்து எப்படி இருப்பாங்க? அறியாமையில இருக்கக்கூடிய ஒரு சீடன் எப்படி பார்ப்பான், எப்படி யோசிப்பான் இருந்து கேள்வி கேட்கிறார். அதனாலதான் இப்படி கேட்கிறார். இந்த தேகம் இதனை அறிபவனான இவன் தேகி என்று இவ்வாறு பிரித்து அறிந்து விவேகியே தன்னைத்தான் அறிந்தவன். எவன் ஒருவன் பிரிச்சு பார்க்க தெரிஞ்சவனோ அவன் தான் தன்னைத்தான் உணர்ந்தவன் சொல்றேன். தேகம் வேறு நான் வேறுன்னு பிரிச்சு பார்க்க தெரிஞ்சவன். நான் ஆன்மா, மற்றவை அனைத்தும் மாய தத்துவம், மற்றவை அனைத்தும் ஜட தத்துவம், மற்றவை அனைத்தும் நான் அல்ல, நானானது இது அனைத்திற்கும் வேறாக இருக்கக்கூடிய ஆதார சத்தியமே நான் அப்படின்னு எவன் பிரித்து இந்த தேகத்துக்குள் இருக்கவன் ஆகிய ஆத்மா ஸ்வரூபம் தான் நான் என்று உணர்கிறானோ அவன்தான் தன்னைத்தான் உணர்ந்தவன் என்று நான் சொல்றேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு இவரு. ஒரே உடம்பு தான் எனக்கு தெரிஞ்சு, நீங்க இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கன்னு அடுத்து கேட்க போறோம். நல்லது.